ஜனநாயக திராவிட கழகம் மக்களின் எழுச்சியாக மக்களுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கப்பட வேண்டும். சத்யவர்ஷா ராமச்சந்திரன் என்கின்ற நான் அனைத்து மக்களுக்குரிய நலத்திட்டங்களை முழுமையாக கொண்டு வரப்பட வேண்டும். இந்திய தேசம் வரியில்லா தேசமாக உருவாக்கக்கூடிய திட்டம், விவசாய மக்களிடத்திலிருந்து நேரடியாக கொள்முதல் செய்து முறையாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விலை நிர்ணய பட்டியல் முழுமைப்படுத்தும் திட்டம், அவர்களுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய திட்டம், விவசாய மக்களுடைய விதை காப்பீடு, நில காப்பீடு, நீர் காப்பீடு, பயிர் காப்பீடு, விளைச்சல் காப்பீடு, கிடங்குகளுக்குரிய காப்பீடு முறைப்படுத்தப்பட்டு அம்மக்களுக்குரிய தேவையான அனைத்து சலுகைகளும் கொண்டு வரும் சட்டம், இலவசமாக மின்சாரத்தை முறையாக உடனுக்குடன் வழங்கக்கூடிய திட்டம், அம்மக்களுக்குரிய வருங்காலத்தை முறையாக நம்மளுடைய அரசு கூட்டமைப்பு தொழிலாக முறைப்படுத்தும் திட்டம், இது அனைத்துமே நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் மக்களுக்குரிய நலத்திட்டங்களை மக்களின் பினாமியாக மக்களின் நலனை எண்ணி ஒவ்வொரு நாளும் மக்களுக்குரிய திட்டங்களாக முறைப்படுத்தும் நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் என்றைக்குமே விவசாய மக்கள் அவர்களுடைய இன்றைக்கு பாதித்து கொண்டிருக்கும் அனைத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு நல்ல சிறந்த அரசியல் கட்சியாக நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் முறைப்படுத்தப்படும். இது நம்மளுடைய விவசாய மக்களுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக முழுமையாக நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் அவர்களுக்கென அனைத்து திட்டங்களையும் வடிவமைத்து அவர்கள் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கும் விலை நிர்ணய பட்டியல் முழுமையாக்கப்படும். அது மட்டுமில்லை, அவர்களுடைய உரிமை கண்டிப்பாக மீட்டெடுக்கப்படும். அவர்களுக்குரிய அனைத்து சலுகைகளும் ஒவ்வொன்றாக நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் முறைப்படுத்தப்படும். இது என்றைக்குமே விவசாய மக்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் வழங்கும். அவர்களுக்குரிய அந்த நாட்டு விதைக்குரிய முக்கியத்துவம் கண்டிப்பாக அவர்களுக்கு விவசாய மக்களுக்குரிய இலவசமாக விதைகளை கொண்டு போய் சேர்க்கும் திட்டமாகவும் நம்மளுடைய ஜனநாயக திராவிட கழகம் முழுமைப்படுத்தப்படும். என்றென்றைக்குமே விவசாயத்தை முக்கியத்துவமாக நம்மளுடைய அனைத்து மாநிலமும் பங்களிப்புக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக எடுக்கப்படும். மக்களின் மக்களாட்சி நிலவப்பட வேண்டும் என்றைக்குமே.